நம்ம பார்த்தோம் கூவம்ன்ற கிராமத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த கூவம்ன்ற கிராமத்தில் வந்து தர்மராசா அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா புத்த மதத்தில் புத்தருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் தர்மராஜா. இப்போ புத்த மதம் அழிஞ்சிட்டோன்னா இந்து மதம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஞ்ச பாண்டவர்களில் யுதிஷ்டர், அவருடைய பேர் வந்து தர்மர். ஸோ அவருடைய பேரை பேஸ் பண்ணி தர்மராஜா அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு வந்து வச்சிட்டாங்க. இதுவே வந்து புத்த மதம் அழிஞ்சு இந்து மதம் வந்ததற்கான ஒரு வரலாறு கூவம் கிராமத்தில் நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ அந்த தர்மராஜான்ற கோயிலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த தர்மராசா கோயிலில் புத்தர் வந்து பத்மாசனத்தில் உட்காண்டிருக்காரு. அவர் வந்து ஆழ்ந்த தியானத்தில் வந்து உட்காண்டிருக்காரு. அவருடைய தலைக்கு மேலே 5 தலை நாகம் வந்து படம் எடுத்த நிலையில் வந்து அந்த தர்மராசா கோயிலில் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சிற்பம், அதாவது பாம்பு தலை குடைபிடித்தபடி இருக்கக்கூடிய சிற்பம் வந்து ரொம்ப ரேர் சிற்பம் அப்படின்னு வந்து அரிதான சிற்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சிற்பம் கூவன்ற கிராமத்தில் தர்மராஜா கோயிலில் இது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா அங்கே ஒரு கூவம்ன்ற கிராமத்தில் பெருமாள் கோயில் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தர்ம சக்கரம் அப்படின்னு, அதாவது சக்கரம் இருக்கும். புத்த மதத்தில் வந்து ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா புத்தர் சிலையை வந்து கும்பிடுவாங்க, அப்புறம் தர்ம சக்கரத்தை கும்பிடுவாங்க. தர்ம சக்கரம் அப்படின்னால புத்தருடைய அற உரை உபதேசத்திற்கு வந்து என்ன பேர் அப்படின்னா தர்ம சக்கர பிரவர்த்தன சூத்திரம் அப்படின்றது பேர். இதனால தான் வந்து அவர் அற உரை உபதேசம் பண்ணுறார். அதாவது நல்ல கருத்துக்களை வந்து சொல்லக்கூடியவர், சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லக்கூடியவர், மக்கள் திருந்த வேண்டிய கருத்தை சொல்லக்கூடிய காரணத்தால் அவருக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா அறவாழி அந்தணன்றது பேர் வந்து புத்தருக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா பெருமாள் கோயிலில் இத்தகைய ஒரு சிற்பம் வந்து இருக்குது. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சென்னையில் கன்னிமரா லைப்ரரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மியூசியத்தில் புத்தருடைய 5 அடி சிலை வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா புத்தர் வந்து பத்மாசனத்தில் தியானம் பண்ணுற நிலையில் கண்ணை மூடிக்கொண்டு அவர் வந்து இருக்கார். அந்த சிலைக்கு கீழே இது கூவம் கிராமத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு எழுதப்பட்ட சிலை இருந்தது. இப்போ அது அந்த மியூசியத்தில் வந்து இல்லைன்னு பெரும்பாலும் சொல்கிறாங்க. இதுதான் கூவம் என்ற கிராமத்தில் புத்த மதம் இருந்தது. அந்த புத்த மதம் வந்து அழிஞ்சு இந்து மதம் உருவாச்சு. அந்த கூவம்ன்ற கிராமம் தான் திருவிற்கோலம் என்ற பேரில் இருந்தது. அது மருவி தக்கோலமாக மாறிச்சுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கூவம்ன்ற கிராமத்தில் இருந்து தான் தோன்றி வந்தனால கூவம்ன்ற ஆறுக்கு கூவம் ஆறுன்னு பேர் வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.